ஹலோ மக்களே, நம்ம இப்போ எங்கே போகிறோன்னா ஒரகடம் பக்கத்தில் இருக்க வல்லக்கோட்டை முருகன் கோவிலுக்கு போக போகிறோம். இந்த கோவில் எங்கே இருக்குன்னா நம்ம சென்னையிலேருந்து ஒரு எழுபது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. ஒரகடம் ஸ்ரீபெரும்புத்தூர் ரூட்டில் நடுவில் இருக்குது. நம்ம இப்போ எங்கேருந்து போகிறோம்னா கூடுவாஞ்சேரியிலேருந்து நான் போகிறேன். கூடுவாஞ்சேரியிலேருந்து வண்டலூர் போய் வண்டலூர்லேருந்து லெஃப்ட்டு கட் பண்ணால் ஒரகடம் ரோடு வரும், காஞ்சிபுரம் ரோடு. அந்த ரோட்டில் போக போகிறேன். எல்லாருமே அப்படி தான் போவாங்க. ஆனால் நம்ம இப்போ எப்படி போகிறோன்னா, இப்போ ஸ்ட்ரைட்டாக போகிறோம் பார்த்தீங்களா, அந்த ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு வரும். நம்ம வந்து அந்த பஸ் ஸ்டாண்டு போகாமல் அதுக்கு முன்னாடியே ஒரு ஒரு கிலோமீட்டர் முன்னாடி லெஃப்ட்டில் ஒரு ரோடு போவோம். ஊரப்பாக்கம் தாண்டின உடனே லெஃப்ட்டு ஒரு ரோடு கட் ஆகும். இந்த பிரிட்ஜு பாருங்கள், இந்த பிரிட்ஜில் ஏறி போனீங்கன்னா ஆதனூர் ஒரு இடம் வரும். அந்த ஆதனூர் போய் அங்கே போய் ரைட்டு கட் பண்ணால் நேராக வந்து ஒரகடம் ரோடில் நம்ம ஜாயின் பண்ணிடலாம். படப்பை அந்த ரோடெல்லாம் வரும், காஞ்சிபுரம் ரோடு. ஏன் அப்படி போகிறோன்னா இந்த வழி வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும், கொஞ்சம் இயற்கை காட்சியை பார்த்துன்னு போகலாம். இந்த மழை பெஞ்சு விட்டுருக்க வச்சு அங்கே போகிற வழியில் தண்ணிலாம் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அதுக்காக இந்த வழியில் போகிறோம். வாங்க போகலாம். ஹலோ, இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே ஒரு காவா, காவா இல்லை ஆ சின்ன ஆறு. இந்த ஆறு வந்து கூடுவாஞ்சேரி ஆதனூர்லேருந்து உருவாகுது. இந்த ஆறு தான் அடையாறில் கலந்து அடையாறாக பேர் வருது. இது வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. அந்த அடையாறுடைய ஸ்டார்டிங் பாயிண்ட்டு இதுதான். ஆனால் இதுக்கு பேர் வந்து இங்கே அடையாறு சொல்ல மாட்டோம். இது ஊரப்பாக்கத்தில் இருக்கிற ஒரு சின்ன நதி ஓடை. இது அடையாறில் கலந்து அங்கேருந்து அடையாறாக உருவாகுது. ஆனால் இது ஸ்டார்டிங் பாயிண்ட் இதுதான். அது இதே தான் நம்ம அங்கே சொன்னோம் பார்த்தீங்களா, அதே ஆறு தான் அது. இது வந்து ஊரப்பாக்கத்துலேருந்து ஆதனூர் வழியாக வந்தால் இந்த இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இந்த ரோடு தான் வந்து காஞ்சிபுரம் வண்டலூர் ரோடு. இது அந்த ரோடுக்கு வந்தாச்சு. இது ஒரு ஃபேமஸான அப்பார்ட்மெண்ட். இது இந்த வழியில் நேராக போனீங்கன்னா ஒரகடம் ரூட். இது பாருங்கள், மழை செம ஸ்டார்டிங் ஆகிடுச்சு, நல்லா மழை பெய்யுது. இன்றைக்கி ஆரஞ்சு அலர்ட்டுன்னு சொன்னாங்க. ஆனாலும் நாங்கள் போகிறோம். ஒரு ஏன்னா சஷ்டி போகணுன்னு சொன்ன கிளம்பி போகிறோம். இது நம்ம இப்போ வந்து ஒரகடம் கிட்டே வந்திருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்ட்ரைட்டாக ஒரு பிரிட்ஜு வரும். அந்த பிரிட்ஜு மேலே ஏறக்கூடாது. பிரிட்ஜு மேலே ஏறிட்டிங்கன்னா காஞ்சிபுரம் போகிற ரூட்டு. பிரிட்ஜு மேலே ஏறாமல் நம்ம கீழே சர்வீஸ் ரோடு எடுத்து கட் பண்ணி போனோம். நம்ம இப்போ வந்து வல்லக்கோட்டை கோயிலுக்கு கிட்டே வந்துட்டோம். பாருங்கள் மழை எப்படி பெய்யுது பாருங்கள். அந்த மழையில் தான் நாங்கள் வந்தோம். செம்ம மழை பொல காட்டு காட்டுது. வாங்க கோயிலாண்ட போகலாம். கோயில் வந்தாச்சு. இங்கேருந்து நான் அந்த போர்டை பார்த்துங்க, இதுதான் கோவில், வல்லக்கோட்டை கோவில் என்ட்ரன்ஸு.
இங்கெல்லாம் மாலை பூலாம் இருக்குது. சாமிக்கு பூ மாலை வாங்கணுன்னா இங்கே வாங்கிக்கலாம் நீங்கள். இந்த கோயிலில் வந்து ஒரு விசேஷம் என்னென்னா, இந்த பாருங்க விநாயகரை கும்பிடுங்க. என்ட்ரன்ஸ்லேயே இருக்கும் விநாயகர். அங்கே வந்து பைரவர் சன்னிதானமும் இருக்குது பக்கத்தில். அவரை கும்பிட்டுட்டு நம்ம உள்ளே போகலாம் வாங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு வருட பழமையான முருகர் கோவில் இது. இந்த பைரவர் சாமியை கும்பிடுங்க. கும்பிட்டுட்டு நம்ம இப்போ உள்ளே போகலாம். இந்த கோயிலில் ஒரு சிறப்பு என்னென்னா, தமிழ்நாட்டிலேயே, தமிழ்நாடுல உள் இந்தியாவில் மூலவர் ஏழு அடி உயரமுள்ள முருகர் சிலை இது மட்டும்தான். வேறு எங்கேயுமே இவ்வளோ பெரிய முருகர் கிடையாது. மூலவர் சொல்கிறேன், வெளியே வைக்கிறதுல இருக்கிறது இருக்கிற முருகரை பற்றி பேசலை, கருவறையில் இருக்கிற முருகர் சிலை ஏழு அடி. இது வந்து கிட்டத்தட்ட சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்ட கோவில் இது. மிக பழமையான கோவில் இது. இப்போ வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆகிடுச்சு. நாங்கள் ரொம்ப காலமாக வந்துன்னு தான் இருக்கோம் இந்த கோவில். இது வந்து கண்டிப்பாக பார்க்க வேண்டிய கோவில். இந்த சென்னையில் பக்கத்தில் இருக்கவங்களாம் ஒரு முடிஞ்சால் போயிட்டு வாங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ கும்பாபிஷேகமாக பண்ணியிருக்காங்க பாருங்க. அங்கே அது குளம், குளத்தை வந்து பூட்டு போட்டிருக்காங்க. அவ்வளோ சீக்கிரத்தில் உள்ளே விட முடியாது, விட மாட்டாங்க. ஏன்னா குளத்தை எல்லாமே அசுத்தம் பண்ணுறாங்கன்னு. இது நாங்கள் சாமியை பார்த்துட்டு வந்து உக்காந்துட்டுருக்கோம் இங்கே. எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். அந்த டே நல்ல பெயிண்டிங்லாம் அடித்து நல்லா தான் இருக்குது கோவிலோடு. அதுதான் மூலவர் போகிற வழி. அதை பார்த்தீங்களா? அது உள்ளே போனீங்கன்னா மூலவர் ஸ்தானம், கருவறை உள்ளே போகிற இடம் அது. வந்தீங்கன்னா இங்கே ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து தியானம் பண்ணிட்டு போகலாம். இல்லை கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க. ரொம்ப ஒரு அழகான கோவில் தான். முருகர் வந்து அவ்வளோ நல்லா இருப்பார். நல்ல மழையில் வந்தோம். மழையிலையும் கோவில் போகிறது ஒரு எவ்வளோ மழை இருந்தாலும் பாருங்கள், புதுசாக இருக்குது. நல்லா பெயிண்டிங் அடிச்சிருக்காங்க.
இந்த கோபுர என்ட்ரன்ஸில் வந்து நான் ஒரு ரெண்டு வருஷம் வரும்போது வல்லக்கோட்டை முருகன் கோவில் இருந்தது. இப்போ வந்து வல்லக்கோட்டை சுப்பிரமணிய சுவாமி கோயில் மாற்றிட்டாங்க. அது என்னமோ முருகன்ற வார்த்தை யாருக்கும் பிடிக்கல, அது ஏன்னு தெரியல. இருந்தாலும் இந்த கோயிலுக்கு வந்தால் வாங்க, ரொம்ப நல்லாயிருக்கு. முருகரை வந்து நல்லா வேண்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும்.
வந்தான் கோயில் முடிச்சுட்டு கிளம்பும்போது பிரசாதம் கொடுத்தாங்க, பைத்தம்பருப்பு பாயாசம் ரொம்ப சூப்பராக இருந்தது. நான் இதோட வீடியோவை முடிச்சுக்கிறேன். முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.